பேசுற? என்ன லாங்குவேஜ் பேசுற?
Which language do you speak, man?
நீ என்ன Language பேசுற சொல்லு.
Take it out the log. We ready to pay.
क्या ना खोलो ना खोलो।
நம்ம சொல் சொல்.
क्या क्या सर,
எனக்கு நீ பேசுறது புரியல, சொல்லு.
Okay, fine, yeah?
Fine கட்டுறேன்.
Fine, karo.
ஏன் வெயிட்
उससे बात करो, उससे बात करो।
Okay, no problem. No, no, fine.
Tamil என்னத்துக்கு வண்டி லாக் பண்ண?
यहाँ क्यों आ रहे हो? tamil से बात करो, सामने चश्मा चश्मा, उससे बात
நீ சொல்றது புரியல. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு. டெல் இங்கிலீஷ் ஆர் tamil. எனக்கு ஹிந்தி தெரியாது.
इंग्लिश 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 से बात करो।
We don't.
English tell.
हाँ, उससे
Can you speak English, please?
English.
वो चश्मा वाला, चश्मा वाला,
No, no, can you speak English, please?
English please tell English.
चश्मा वाले से,
I don't know Hindi.
We don't know Hindi.
Please English or Tamil
चश्मा वाले से
Please, please speak English.
tell.
बोले हो, बोलो क्या बोलो।
What I do tell. Trichy ஏர்போர்ட்னா என்ன? நீங்க எல்லாம் வந்து என்ன அராஜகம் பண்றீங்களா? இங்க விட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க என்ன, நீ பாட்டியை லாக் பண்ணிட்டு வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற 3 மணி நேரமா.
Fine வாங்கிக்க மாட்ற.
இல்ல இல்ல 3 மணி நேரமா, இல்ல இல்ல 3 மணி நேரமா வண்டியை உள்ள போட்டு அதுக்கு காசையும் கட்டிட்டேன்.
He don't take the fines, yeah.
நாங்க அழைச்சிட்டு வர வேண்டிய என்னோட ரிலேட்டிவை போய் நான் உள்ள போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக வண்டியை வந்து நாங்க வெளியில கொண்டு போயிட்டு 2 நிமிஷம் உள்ள நிப்பாட்டினதுக்கு நீ லாக் பண்ணிட்டு ஓடுற.
I give fines, but he don't take it. He said wait 1 hour.
வந்து கேட்டா ஃபைனை கொடுங்கின்ற.
नो tamil, तुम क्या बोल रहे हो? मैं
tamil தெரியாதுன்னா நீ ஏன் இங்க உட்கார்ந்துருக்க?
Can you speak English, please?
இங்கிலீஷ்ல சொல்லு, இங்கிலீஷ்ல சொல்லு.
We are ready to do that. He is media. He is coming from media, no
हाँ okay no problem.
Tell.
problem. But take the fine and relieve it. We are ready to pay.
எதுக்கு உட்கார்ந்துருக்க? ஏன் வெட்டியா இங்க உட்கார்ந்துருக்க?
We are ready to pay. Take the fine and relieve that.
अरे तो अपने अपने पास
Come, man.
Trichy
रख,
What?
ஏர்போர்ட்ல நீங்க நடக்கிற கூத்து
Take the fine, என்ன?
अपने अपने पास रख।
என்ன?
What the pass?
பாஸ்னா நீ என்ன பேசுற?
What the pass?
என்ன லாங்குவேஜ் பேசுற?
Which language do you speak, man?
நீ என்ன Language பேசுற சொல்லு.
Take it out the log. We ready to pay.
क्या ना खोलो ना खोलो।
நம்ம சொல் சொல்.
क्या?
திருச்சி விமான நிலையத்தில் பார்க்கிங் இடத்தில் ஊழியரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அவருக்கு tamil மற்றும் ஆங்கிலம் தெரியாமல் ஹிந்தியில் மட்டுமே பேசியதால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். ஏற்கனவே பார்க்கிங்காக கட்டணம் செலுத்திய நிலையில் கூடுதல் பார்க்கிங் கட்டணம் வேண்டுமென கேட்டு அவர் ஹிந்தியில் பேச, பயணி tamil மட்டும்தான் தனக்கு தெரியும் என்றும் ஆங்கிலத்தில் பேச வேண்டும் என்று தொடர்ச்சியாக 3 மணி நேரம் இந்த பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் கடும் அதிருப்திக்குள்ளான பயணி ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்க்கிங் இடத்தில் ஹிந்தி தெரிந்த ஒருவரை நியமித்தீர்கள் என்ற ஒரு தன்னுடைய ஆதங்கத்தை அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.